அன்பு ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் நடந்து முடிந்த குழப்பங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து தாங்க இருக்குது. ஸோ குழப்பங்கள், பல்வேறு தரப்பட்ட குழப்பங்கள் ஆசிரியர் தேர்வில் பிஜிடிஆர்பியில் நடந்துகிட்டே இருக்குது. ஒரு முக்கிய அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து வெளியாக இருக்குது. என்னன்றதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ கிட்டத்தட்ட பிஜிடிஆர்பியில் கூடுதலாக மதிப்பெண்கள் வழங்க இருக்காங்க அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் கூடுதலான மதிப்பெண்கள் வழங்கப்படும், இவர்களுக்கு மட்டுமே கூடுதல் மதிப்பெண்கள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்புகள் போயிட்டுருக்கு. அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க, தவறான கேள்விகள், அவுட் ஆஃப் சிலபஸ்ஸு, ஸோ இப்படி நிறைய விதமான குளறுபடிகள் முதுகலை பட்டதாரி தேர்வில் நடந்திருக்குங்க. ஸோ அதிகப்படியான கேள்விகள் வந்து அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து வழங்க வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ TRB டோட்டலாகவே ஆசிரியர் பெருமக்களை இந்த டைம் பழி வாங்கிருச்சு. நேரத்தில் எக்ஸாமுக்கு நடத்த வேண்டிய டைமில் நடத்தாமல் டிலே பண்ணி நடத்துனது இதுவே ஒரு காரணம் அப்படின்றதுக்கு எல்லாத்துக்குமே குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதற்கு எல்லாத்துக்குமே ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆசிரியர் பெருமக்களுக்கு கூடுதலான பணியிடங்களை ஒதுக்கணும், முதல் கேள்வி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த PGTRB வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் கண்டிப்பாக. அடுத்து போனஸ் மதிப்பெண்கள் இரண்டிலிருந்து ஒரு பத்து மதிப்பெண்களாவது வழங்கப்படணும் அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ PGTRB தமிழ் தகுதி தேர்வில் கிட்டத்தட்ட பாதிக்கு மேற்பட்டோர் தேர்ச்சி அடையலை அப்படின்ட்டு கேள் ஒரு ஒரு பயங்கரமான ஒரு அதிர்ச்சி செய்தி வந்திருக்கு. தமிழில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இருபது கே மதி மதிப்பெண்கள் வாங்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் பத்தொம்பது மதிப்பெண்கள், பதினெட்டு, பதினேழு இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மேஜர் சப்ஜெக்டில் எவ்வளோ மதிப்பெண்கள் இருந்தாலும் தமிழில் ரிஜெக்ட் ஆகிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்திகளாகவே இருக்குங்க. முதுகலை பட்டதாரியுடைய கட் ஆஃப் என்னவாக வரும் அப்படின்றது இப்போ ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ டோட்டலாகவே இந்த ஆசிரியர்களை டோட்டலாக PGTRB ஆசிரியர்களை TRB வச்சு செஞ்சிட்டாங்க அப்படின்றத ஓப்பனாக சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் இந்த ஆண்டு தேர்ச்சி மிக மிக குறைந்த அளவில் தான் இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் அந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனும் இதை விட கம்மியாக தான் இருக்குமே தவிர இதை விட கட் ஆஃப் அதிகரிக்க அதிகமான வாய்ப்புகளே இல்லை மக்களே. இதுதான் அதிகப்படியான கட் ஆஃப் அப்படின்றத அடித்து சொல்லலாம். இந்த கட் ஆஃப் வந்துருச்சுனாலே உங்களுக்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் பணி வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். இதை விட அதிக கட் ஆஃப் கிடையவே கிடையாது, இதை விட கம்மியாக தாங்க வரும். ஸோ ஜென்ரல் கேட்டகிரி தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் நூற்றி பத்து, பிசி நூ நூறு, எம்பிசி முஸ்லீம் தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி தொண்ணூத்தெட்டு, எஸ்சி எண்பத்தைந்து, எஸ்சிஏ எண்பது, எஸ்டி எழுபத்தைந்து. இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்குறப்ப ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூத்தைந்து, முஸ்லீம் தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தொம்பது, எஸ்சி எண்பத்தைந்து, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தைந்து. ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்டை பார்க்குறப்ப ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூத்தைந்து, பிசி முஸ்லீம் தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தைந்து, எஸ்சி எண்பது, எஸ்சி எழுபத்தைந்து, எஸ்டி எழுபது. பாட்னி டிபார்ட்மெண்ட்டை பார்க்குறப்ப ஜென்ரல் நூற்றி பத்து, பிசி தொண்ணூற்றி எட்டு, பிசி முஸ்லீம் தொண்ணூத்தைந்து, எம்பிசி தொண்ணூற்றி நாலு, எஸ்சி தொண்ணூறு, எஸ்சி எண்பது, எஸ்டி எண்பது. கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்க்குறப்ப ஜென்ரல் நூற்றி பத்து, பிசி நூறு, பிசி முஸ்லீம் நூற்றி ஐந்து, எம்பிசி நூறு, எஸ்சி தொண்ணூற்றி ஏழு, எஸ்சி தொண்ணூறு, எஸ்டி எண்பத்தி ஐந்து. ஸோ இந்த மாதிரி தாங்க எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் வச்சு செஞ்சிருச்சு TRB. நிறைய ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குழப்பமான நிலையில் இருக்காங்க. விரைவில் ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு அப்படின்ற வேக்கன்சிஸையும் உயர்த்த போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க ஆசிரியர் தேர்வு வாரியத்தில். ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த மாதிரி அடுத்தடுத்த தகவல்கள் எல்லாமே அதிர்ச்சியை அளிச்சுட்டு தாங்க இருக்குது. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் கூடுதலாக மதிப்பெண்களை வழங்குறதுக்கும் தேர்வு செஞ்சு செஞ்சுருக்காங்க. அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீஸ் எல்லாமே நீங்கள் செக் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக ஆன்சர் கீஸை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் அடுத்தடுத்த வி உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்களை நீங்களே செக் பண்ணிக்கலாங்க. ஸோ உங்களுக்கு கட் ஆஃப் மதிப்பெண்கள் வந்திருக்கா இல்லையான்றதையும் நம்ம தெரிந்து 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 கொள்ளலாம். பாட வாரியாக கட் ஆஃப் எல்லாமே குறைவு தான். பேசிக்காக ஒரு ஒரு பேசிக்காக ஒரு ஒரு எழுபது டு எண்பது மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலே முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் பணி வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ பலர் தமிழ் தகுதி தேர்வில் தோற்று தே தோல்வி அடைஞ்சிருந்தாலும் அடுத்தடுத்த தேர்வுகள் உங்களுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குங்க, தயாராக்கி கொள்ளுங்கள். ஸோ கண்டிப்பாக PGTRB வந்து ரொம்ப இந்த டைம் வந்து மன உளைச்சலை ஆசிரியர்களை ஈடுபடுத்திருச்சு. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம் ரிசல்ட் எப்படி வெளியிட போகிறாங்க அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி தகவலை தெரிஞ்சுக்க நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அன்பு ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் நடந்து முடிந்த குழப்பங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து தாங்க இருக்குது. ஸோ குழப்பங்கள் பல்வேறு தரப்பட்ட குழப்பங்கள் ஆசிரியர் தேர்வில் பிஜிடிஆர்பியில் நடந்துகிட்டே இருக்குது. ஒரு முக்கிய அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து வெளியாக இருக்குது. என்னன்றதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ கிட்டத்தட்ட பிஜிடிஆர்பியில் கூடுதலாக மதிப்பெண்கள் வழங்க இருக்காங்க அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் கூடுதலான மதிப்பெண்கள் வழங்கப்படும், இவர்களுக்கு மட்டுமே கூடுதல் மதிப்பெண்கள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்புகள் போயிட்டுருக்கு. அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க, தவறான கேள்விகள், அவுட் ஆஃப் சிலபஸ்ஸு, ஸோ இப்படி நிறைய விதமான குளறுபடிகள் முதுகலை பட்டதாரி தேர்வில் நடந்திருக்குங்க.
ஸோ அதிகப்படியான கேள்விகள் வந்து அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து வழங்க வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ TRB டோட்டலாகவே ஆசிரியர் பெருமக்களை இந்த டைம் பழி வாங்கிருச்சு. நேரத்தில் எக்ஸாம்க்கு நடத்த வேண்டிய டைமில் நடத்தாமல் டிலே பண்ணி நடத்துனது இதுவே ஒரு காரணம் அப்படின்றதுக்கு எல்லாத்துக்குமே குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதற்கு எல்லாத்துக்குமே ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆசிரியர் பெருமக்களுக்கு கூடுதலான பணியிடங்களை ஒதுக்கணும், முதல் கேள்வி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த PGTRB வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் கண்டிப்பாக. அடுத்து போனஸ் மதிப்பெண்கள் இரண்டிலிருந்து ஒரு பத்து மதிப்பெண்களாவது வழங்கப்படணும் அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ PGTRB தமிழ் தகுதி தேர்வில் கிட்டத்தட்ட பாதிக்கு மேற்பட்டோர் தேர்ச்சி அடையலை அப்படின்ட்டு கேள் ஒரு ஒரு பயங்கரமான ஒரு அதிர்ச்சி செய்தி வந்திருக்கு. தமிழில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இருபது கே மதி மதிப்பெண்கள் வாங்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் பத்தொம்பது மதிப்பெண்கள், பதினெட்டு, பதினேழு இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மேஜர் சப்ஜெக்டில் எவ்வளோ மதிப்பெண்கள் இருந்தாலும் தமிழில் ரிஜெக்ட் ஆகிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்திகளாகவே இருக்குங்க. முதுகலை பட்டதாரியுடைய கட் ஆஃப் என்னவாக வரும் அப்படின்றது இப்போ ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ டோட்டலாகவே இந்த ஆசிரியர்களை டோட்டலாக PGTRB ஆசிரியர்களை TRB வச்சு செஞ்சிட்டாங்க அப்படின்றத ஓப்பனாக சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் இந்த ஆண்டு தேர்ச்சி மிக மிக குறைந்த அளவில் தான் இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் அந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனும் இதை விட கம்மியாக தான் இருக்குமே தவிர இதை விட கட் ஆஃப் அதிகரிக்க அதிகமான வாய்ப்புகளே இல்லை மக்களே. இதுதான் அதிகப்படியான கட் ஆஃப் அப்படின்றத அடித்து சொல்லலாம். இந்த கட் ஆஃப் வந்துருச்சுனாலே உங்களுக்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் பணி வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். இதை விட அதிக கட் ஆஃப் கிடையவே கிடையாது. இதை விட கம்மியாக தாங்க வரும். ஸோ ஜென்ரல் கேட்டகிரி தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் நூற்றி பத்து, பிசி நூ நூறு, எம்பிசி முஸ்லீம் தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி தொண்ணூத்தெட்டு, எஸ்சி எண்பத்தைந்து, எஸ்சிஏ எண்பது, எஸ்டி எழுபத்தைந்து. இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்குறப்ப ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூத்தைந்து, முஸ்லீம் தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தொம்பது, எஸ்சி எண்பத்தைந்து, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தைந்து. ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்டை பார்க்குறப்ப ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூத்தைந்து, பிசி முஸ்லீம் தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தைந்து, எஸ்சி எண்பது, எஸ்சி எழுபத்தைந்து, எஸ்டி எழுபது. பாட்னி டிபார்ட்மெண்ட்டை பார்க்குறப்ப ஜென்ரல் நூற்றி பத்து, பிசி தொண்ணூற்றி எட்டு, பிசி முஸ்லீம் தொண்ணூத்தைந்து, எம்பிசி தொண்ணூற்றி நாலு, எஸ்சி தொண்ணூறு, எஸ்சி எண்பது, எஸ்டி எண்பது. கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்க்குறப்ப ஜென்ரல் நூற்றி பத்து, பிசி நூறு, பிசி முஸ்லீம் நூற்றி ஐந்து, எம்பிசி நூறு, எஸ்சி தொண்ணூற்றி ஏழு, எஸ்சி தொண்ணூறு, எஸ்டி எண்பத்தி ஐந்து. ஸோ இந்த மாதிரி தாங்க எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் வச்சு செஞ்சிருச்சு TRB. நிறைய ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குழப்பமான நிலையில் இருக்காங்க. விரைவில் ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு அப்படின்ற வேக்கன்சிஸையும் உயர்த்த போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க ஆசிரியர் தேர்வு வாரியத்தில். ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த மாதிரி அடுத்தடுத்த தகவல்கள் எல்லாமே அதிர்ச்சியை அளிச்சுட்டு தாங்க இருக்குது. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் கூடுதலாக மதிப்பெண்களை வழங்குறதுக்கும் தேர்வு செஞ்சு செஞ்சுருக்காங்க. அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீஸ் எல்லாமே நீங்கள் செக் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக ஆன்சர் கீஸை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் அடுத்தடுத்த வி உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்களை நீங்களே செக் பண்ணிக்கலாங்க. ஸோ உங்களுக்கு கட் ஆஃப் மதிப்பெண்கள் வந்திருக்கா இல்லையான்றதையும் நம்ம தெரிந்து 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 கொள்ளலாம். பாட வாரியாக கட் ஆஃப் எல்லாமே குறைவு தான். பேசிக்காக ஒரு ஒரு பேசிக்காக ஒரு ஒரு எழுபது டு எண்பது மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலே முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் பணி வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ பலர் தமிழ் தகுதி தேர்வில் தோற்று தே தோல்வி அடைஞ்சிருந்தாலும் அடுத்தடுத்த தேர்வுகள் உங்களுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குங்க, தயாராக்கி கொள்ளுங்கள். ஸோ கண்டிப்பாக PGTRB வந்து ரொம்ப இந்த டைம் வந்து மன உளைச்சலை ஆசிரியர்களை ஈடுபடுத்திருச்சு. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம் ரிசல்ட் எப்படி வெளியிட போகிறாங்க அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி தகவலை தெரிஞ்சுக்க நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.